மக்கள், பட்டியலின மக்கள், அந்த மக்களுக்காக 1892இல் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட நிலங்களை அன்றைய ஆங்கிலேய அரசு கொடுத்தது. அந்த நிலமெல்லாம் இப்பொழுது எங்கே என்ற கேள்வியை தான் அம்மையார் அவர்கள் உங்கள் முன் வைத்துக் கொண்டிருக்கிறார், அரசுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிலங்கள் எங்கே? நிலங்களை கொடு என்று அவர்கள் பிச்சை கேட்கவில்லை. நிலங்களை கொடுத்தாக வேண்டும் என்று அவர்கள் பிச்சை கேட்கவில்லை. அவர்களிலிருந்து பிடிக்கப்பட்ட நிலத்தை கொடு என்று உரிமையை கேட்கிறார். ஏனென்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் எந்த மொழியையும் கலந்து பேசாத தமிழை மட்டுமே, இந்த தாய் தமிழை மட்டுமே மூச்சிலும் பேச்சிலும் பேசக்கூடிய, உணரக்கூடிய, எழுதக்கூடிய, வாசிக்கக்கூடிய மக்கள். அப்படி தமிழை நேசிக்கக்கூடிய மக்கள், தமிழை மட்டுமே பேசக்கூடிய மக்கள், எந்த மொழியும் கலந்து பேசாத மக்கள் தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக தொன்று தொட்டு பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் முதற்கொண்டு காலம் முதற்கொண்டு இந்த மண்ணில் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் இருந்த நிலம், காட்டை வளமாக்கி நிலமாக்கிய நிலம், அந்த நிலங்கள் இப்பொழுது அவர்களிடம் இருக்கிறதா? அவர்கள் நிலம், அவர்கள் காட்டை வளமாக்கிய நிலமாக்கிய நிலம் அவர்களிடம் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அயல் மாநிலத்திற்கும் அயல் நாட்டிற்கும் கூலி வேலைக்காக இன்றும் செல்கிறார்கள், கூலி வேலைக்கு செல்கிறார்கள், ஆள் இருக்கிறார்கள். அவர்கள் வளமாக்கிய அந்த நிலம் எங்கே? அவர்கள் காடுகளை வளமாக்கிய நிலமாக்கிய அந்த நிலங்கள் எங்கே? இன்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் வீடு குடிசை போட்டு வாழ்வதற்கு உறங்குவதற்கு ஒரு சென்ட் நிலம் இல்லாமல் எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த தமிழ்நாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிலத்தை கட்டி ஆண்டவர்கள், உழுதவர்கள், விவசாயம் செய்தவர்கள், இந்த நாட்டிற்கு நிலத்தையே விவசாயத்தை அறிமுகம் செய்தவர்கள், அந்த நிலங்கள் எங்கே? அவர்கள் உழுத நிலம் எங்கே? ஆனால் ஒரு சென்ட் நிலம் கூட உறங்குவதற்கு இன்னமும் இந்த தமிழ்நாட்டில் இல்லாமல் இருப்பது வெட்கக்கேடானது. எனவே ஆன்றோர் சான்றோர் மக்கள் பேச இருப்பதால் நேரத்தின் அருமை கருதி எத்தனை ஆதங்கங்கள், எத்தனை கருத்துக்கள், எத்தனை விடுதலை முழக்கங்கள் என் மனதிலே ஓடிக்கொண்டிருந்தாலும் அதனையெல்லாம் நிறைவாக முடித்துக் கொண்டு, உடனே பஞ்சமி நிலத்தை பஞ்சமர்களுக்கு, வர்ணங்கள் போதிக்கின்ற பஞ்சமர்களுக்கு, சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒதுக்கி வைக்கப்படுகின்ற பஞ்சமர்களை தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, தீட்டு, தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று சொல்லுகின்ற ஆதிக்க சாதி வெறி பிடித்தவர்களே, அரசியல் கட்சியினரே, அரசே, நீங்கள் தொடக்கூடாது என்று சொல்கின்ற மக்களை வீர்வர்களில் உருவான, அவருடைய உழைப்பில் உருவான, அவருடைய முயற்சியில் உருவான அந்த நிலத்தை, பஞ்சமர்களின் நிலத்தை பஞ்சமர்களுக்கே திருப்பிக் கொடு என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.